கவனி, நீங்கள் வாய்ப்பாடு படிக்கும்போது 5 வாய்ப்பாடு வரைக்கும் உங்களுக்கு தெரியுது. 5 2 10, 5 3 15, 4 12, 2 4 8, இப்படி எல்லாம் சொல்ல தெரியும். ஆனால் இந்த 5 தாண்டும் போது தான் உனக்கு கொஞ்சம் புரியாது இல்லையா? இப்போ இந்த கை விரல்களை பயன்படுத்தி எப்படி அதை நம்ம எளிமையாக படிக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ பரிச்ச ஹாலில் இது இருக்குமா இல்லையா? கை எப்படி இருக்குமா இல்லையா? நல்லா கவனி. இந்த சுண்டு விரல் வந்து 6, அடுத்தது மோதிர விரல் என்னது 7, நடுவிரல் என்னது 8, ஆள்காட்டி விரல் 9, கட்டை விரல் 10. அதே மாதிரி இந்த கையிலையும் எடுத்துக்கணும்டா கண்ணு. சுண்டு விரல் என்ன?
6,
மோதிர விரல்
7,
நடுவிரல் 8, ஆள்காட்டி விரல் கட்டை விரல் இப்ப இது நல்லா புரிஞ்சுக்கிச்சா?
9, 10.
6 7 8 9 10, 6 7 8 9 10. இப்ப பாரு, இந்த விரலை நான் மடக்கும் பொழுது என்ன ஆயிடும்னா, இந்த மடக்குன விரல் வந்து 10ன்னு நீ வச்சுக்கணும், ரைட்டா? இப்ப ஒரு விரலை மடக்கும் போது 10, ரெண்டு விரலை மடக்குனாடா கண்ணு 3 விரலை மடக்கும் போது 4 விரலை மடக்கும் போது 5 விரலை மடக்கும் போது இப்ப அடுத்தது 70, 80, 90, 100.
20, 30, 40, 50.
இப்ப நல்லா கவனி, வரிசையா மடக்குனதுனால வேகமா சொல்லியாச்சு. இப்ப நான் மடக்கிற விரலுக்கு நீ மதிப்பு கரெக்டா சொல்லணும். இப்ப இது எவ்வளவு? 40. அப்ப மீதி பாரு, கையில விரல் இருக்குதாடா கண்ணு. அப்ப தனித்தனியா எண்ணிக்கணும். இப்ப இங்க 20ன்னு வந்துருதா? மீதி எத்தனை விரல் இருக்குதுன்னா 3 விரல் இருக்குது. இப்ப இங்க கை விரல் மடக்கிட்டோமா, மீதி எத்தனை விரல் இருக்குது? 3 விரல் இருக்குது. கரெக்டா? கரெக்ட் இல்லையா? இப்ப நான் மடக்கிறேன் பாரு, எவ்வளவு மடக்கின விரல் எவ்வளவு இருக்குது? 60. இங்க எத்தனை விரல் மீதி இருக்குது?
1.
இங்க எத்தனை விரல் மீதி இருக்குது? 3. இப்ப நல்லா கவனி. இப்ப மடக்கின விரலுக்கு எவ்வளவு? 80. மீதி இங்க எவ்வளவு விரல் இருக்கு?
1.
இங்க எவ்வளவு விரல் இருக்கு? 1. இப்ப எப்படி வாய்ப்பாடு வருதுன்னு பார்க்கலாமா? கவனி. இப்போ 9 9. இப்ப இந்த விரல்ல முத 9 எடுக்கணுமா? இது என்ன சொன்னோம்? 6 7 8 9. இந்த மொத வரக்கூடிய 9க்கு இதுல எடுத்துட்டோமா? அதே மாதிரி அடுத்தது இன்னொரு 9 இருக்கா? அதே மாதிரி எடுக்கலாமா? 6 7 8 9. மடக்கியாச்சா? மடக்குன விரலோட மதிப்பு என்ன சொன்னோம்? 80. மீதி இங்க என்ன இருக்குது?
1.
இங்க என்ன இருக்குது?
1.
இந்த மீதி இருக்கக்கூடிய விரல்களினுடைய எண்ணிக்கை என்ன பண்ணிக்கணும்? பெருக்கிக்கணும், ரைட்டா? அப்ப ஓரோன் 1. அப்ப 9 9 81. வந்துருச்சாடா கண்ணு ஆன்சரு?
ரைட்டா? அதே மாதிரி 8 8 பண்ணி பார்க்கலாமா? இப்ப 8 6 7 8 முத வரக்கூடியதுக்கு அதே மாதிரி 6 8 மடக்கிட்டோமா?
7 8. 6 7 8.
இங்க மீதி எவ்வளவு இருக்குது? 2 விரல்.
2.
இங்க மீதி எவ்வளவு இருக்கு? 2.
2.
நம்ம மடக்குன விரல் எவ்வளவு?
60.
60. இந்த ரெண்டையும் ரெண்டையும் என்ன பண்ணணும்? நீயே பெருக்கணும்.
பெருக்கணும்.
ரெண்டு ரெண்டு எவ்வளவு? 4.
4.
60ஐயும் 4 என்ன பண்ணிக்கிறோம்? இப்ப கூட்டிக்கிறோம்.
கூட்டிக்கணும்.
புரியுதா? 64.
4.
8 8 64.
64.
சரியாடா கண்ணு?